Hi friends, welcome to Mutta Bhajji channel. நம்ம 2024 நோக்கி பயணிக்கிறோம் இப்போது. ஸோ 2024 என்னென்ன ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத வந்து ஒரு சுருக்கமான சின்ன ஒரு வீடியோவில் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2024 வந்து welcome பண்ண நம்மள நிறைய பேர் தயாராக இருப்போம். ஸோ 2024 என்னென்ன சந்தோஷமான விஷயங்களை கொடுக்க போகுது, என்னென்ன எக்ஸைட்மெண்டான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத ஆச்சரியத்தோடு நம்ம இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஸ்டில் இதுக்கப்புறம் 2024 என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து முன்கூட்டியே தெரிஞ்ச சில சித்தர்கள், சில பெரியவர்கள், சில மகான்கள் நிறைய பேர் சில நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தரை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா பாபா வாங்கா அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு 96 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்காரு. அவருக்கு பார்வை கிடையாது. அவர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சில வருடங்கள் கழிச்சு, சில வருடங்களும் பல வருடங்களும் கழிச்சு நிறைய விஷயங்கள் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படி பார்க்க போனால் ட்வின் டவர் அட்டாக், அதுக்கப்புறம் வந்து ஒபாமா வந்து அதிபராக மாறினது, ஒரு கருப்பினத்துலேருந்து ஒரு மனிதர் வந்துட்டு அந்த இதுக்கு இடத்துக்கே வந்துட்டு தலைவராக வருவார், அதிபராக வருவார்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் சொல்லும்போது இந்த வருஷங்களில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்படியே பார்க்க போனால் 2024 வந்து மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை வந்து நாம் சந்திக்க போகிறோம் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்துட்டு அணு ஒப்பந்தம்னு இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது மாதிரி வந்து பயோவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அது வந்து ஒரு பெரிய நாடு வந்து அறிவிக்க போகுது இந்த 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்துட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் நடந்தபோது எப்படி நம்ம யோசனை பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி இந்த விஷயமும் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இதை நம்ம யோசிச்சு ரொம்ப குழப்பிக்காம நம்ம லைஃப் வந்து கரெக்டாக மூவ் பண்ணிக்கணும். Thank you so much.